السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: لا تفضلوني على يونس بن متى، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நம்முடைய காரியங்கள் வெற்றி பெற, நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு வெளியில் உண்டான வெளிச்சங்கள் அவசியமில்லை. வெளியில் உண்டான விளக்குகள், வெளிச்சங்கள், இவைகளை கொண்டு நம்முடைய காரியங்கள் நிறைவேறுகிறது, வெற்றி பெறுகிறது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் எத்தனையோ முன்னோர்களின் வாழ்க்கையில், நபிமார்களின் வாழ்க்கையில் இருள்களிலே கூட அவர்கள் காரியம் சாதித்துள்ளார்கள். ஏன் இப்பொழுதும் கூட சாலிஹீன்கள், சூஃபியாக்கள் திக்கர்கள் செய்கிற போது விளக்குகளை அணைத்து விட்டு திக்கர்கள் செய்வார்கள். நாம் கூட யோசிக்கிறோம், எதனால் விளக்கு அணைக்கப்படுகிறது? பார்த்தால் அவர்களின் கல்புகளிலே அல்லாஹ் வெளிச்சத்தை கொடுக்கிறான். எனவே வெளி வெளிச்சங்கள் அணைந்து போகிறது. பெரியோர்கள், சாலிஹீன்கள் எல்லாம் தஹஜ்ஜுதிலே துவா செய்வார்கள். தஹஜ்ஜுத் தொழுது விட்டு அப்படி துவா செய்கிற போது கூட வெளிச்சங்கள் இல்லாமல் இருளிலே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்பார்கள். என்ன காரணம் என்று பார்த்தால், வெளி வெளிச்சங்களால், விளக்குகளின் வெளிச்சங்களால் கிடைக்காத வெற்றி கல்வுகளின் வெளிச்சங்களால் கிடைக்கிறது. ஏதோ வசனம் பேசுவதாக நினைச்சுக்கிற வேண்டாம். இன்னைக்கு ஓதி ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு ஒரு நபி. இந்த இப்போ ஒரு நாலு நாளா நம்ம ஓதுற இந்த சூறாவுக்கு பேரு சூரத்துல் அம்பியா, நபிமார்களை பற்றி பேசுகிற சூறா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி நேற்றைய தினம் நாம் சொன்னோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை பற்றி இன்று வருகிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் உம்மத்தின் மீது கோபப்பட்டார்கள் அல்லாஹுக்காக வேண்டி. இங்கே நாம் இன்னொரு குறிப்பையும் நினை ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். நம்முடைய கோபமும் தாபமும் அல்லாஹுக்காக இருந்தால், ஒருவர் மீது நாம் அன்பு காட்டுவதும் சரி, கோபப்படுவதும் சரி, ரப்புக்காக இருந்தால் ரப்பு என்னைக்கு நம்ம கூட இருப்பான். சுய காரணங்களுக்காக, நம்முடைய தனிப்பட்ட வெறுப்பு விருப்புகளுக்காக ஒருத்தன் மீது நாம் கோபப்பட்டால் அப்ப அல்லாஹ் நம்ம விட்டு தூரமாயிரலாம், ஷைத்தான் நம்ம கூட இருக்கிறான். கோபத்தினால் நாம் ஏதேனும் செய்து விடுகிறோம்.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்புக்காக வேண்டி தன் சமூக மக்களின் மீது கோபப்பட்டு ஒரு கப்பலில் செல்வார்கள். கப்பல் நடுக்கடலிலே காற்றினால் அலைகழிக்கப்படுகிறது. கப்பல் ஓட்டுநர் மாலுமி சொல்கிறார், இந்த கப்பலில் யாரோ ஒரு அடிமை தன்னுடைய எஜமானுடைய அனுமதி இல்லாமல் வந்திருக்கிறார், ஓடி வந்திருக்கிறார். அவர் மட்டும் இறங்கிவிட்டால் இந்த கப்பல் அது சலாமத்தாக போய் இடத்தை அடையும் என்று அவர் மாலுமி சொன்னார். அவருடைய அனுபவம். இப்ப யாராக இருக்கும் அப்படின்னு எல்லா யாராவது ஒத்துக்கிறாங்களா? நான் தான் நான் தான் எஜமானுடைய அனுமதி இல்லாம வந்துட்டேன், என் முதலாளிகிட்ட கேட்காம கொள்ளாம வந்துட்டேன் அப்படின்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. சீட்டு குலுக்கி போடப்பட்டுச்சு. இருந்த அந்த உதாரணமா பத்து பேர், அது ஒரு பரிசல் தானே, பெரிய கப்பல் இல்லை, ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் போற கப்பல் இல்லை, ஒரு பகுதியிலிருந்து அடுத்த பகுதிக்கு போகக்கூடிய கப்பல். சீட்டு குலுக்கி போடப்பட்டுச்சு. யூனுஸ் என்கிற பேர் தான் வந்துச்சு. முதல் தடவை, ரெண்டாவது தடவை, மூணாவது தடவையில யூனுஸ் அப்படின்னு வந்த உடனே அவங்க கடல்ல குதிச்சுட்டாங்க. நபி அல்லவா, கடல்ல குதிச்சுட்டாங்க. குதிச்சதுக்கு அப்புறம் தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு மீனுக்கு உத்தரவிட்டார், நீ போய் அவரை விழுங்கிக் கொள், சாப்பிடக்கூடாது. நீ போய் அவரை விழுங்கிக் கொள், முழுங்கிக் கொள், ஆனால் நீ சாப்பிட்டுடக்கூடாது. அவருடைய ரோமங்கள் கூட பாதிக்கப்படாமல் அவரை பாதுகாக்கணும் என்று அல்லாஹ் மீனுக்கு உத்தரவிட்டான். மீன் அப்படியே முழுங்கிக் கொண்டது. தப்சீரில் இப்பொழுது உட்கார்ந்து பார்த்தேன், தப்சீரில் வருது, அவர்கள் மீன் வயிற்றிற்குள் தொழுதார்கள் என்று கூட வருகிறது. எப்படி தொழுதாங்க என்கிற அந்த ஒரு சந்தேகமெல்லாம் நமக்கு வேண்டாம். தொழுது இருக்கிறார்கள். மீன் வயிற்றுக்குள் சென்ற பிறகு அல்லாஹுவை அழைக்கிறார்கள். இது அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஃபனாதா ஃபி துலுமாத்தி, அவர் இருள்களுக்குள்ளே மாட்டிக்கொண்டு அல்லாஹுவை அழைத்தார். நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில், வெளி வெளிச்சங்களால் சாதிக்க முடியாத காரியத்தை இருளிலே நம்முடைய உள்ளத்தின் வெளிச்சத்தை கொண்டு சாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னதற்கு பெரிய உதாரணம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். இருள்களுக்கு மத்தியில் சென்றிருக்கிறார். அது என்ன இருள்கள்? ஒன்று ராத்திரி, மற்றொன்று கடல், மூன்றாவது மீனின் வயிறு. இந்த மூன்று இருள்களுக்கு மத்தியில் சிக்கிய அந்த மனிதர் புலம்பல, குய்யோ முய்யோன்னு கத்தல. போன உடனே அவர் என்ன செஞ்சார்னா, அப்படியே அந்த அந்த மீன் வந்து ஆழத்துக்குள்ள போகுது. அங்கே ஆழத்தில் பல மீன்கள் தஸ்பீகை செய்வதை கேட்கிறார். சுபஹானல்லாஹ். இன்னொரு செய்தியை நமக்கு கிடைக்குது பார்த்தீங்களா? உலகத்தில் எந்த பொருளும் அல்லாஹுவை தஸ்பீகை செய்யாமல் கிடையாது. உலகத்தில் எந்த படைப்பும் என்னமோ நாம மட்டும்தான் இல்லை இல்லை நான் மட்டும்தான் தஸ்பீகை செய்யறது இல்லை. உலகத்தில் எல்லா படைப்புகளும் தஸ்பீகை செய்கின்றன. வஇம்மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி. உலகத்தில் எந்த வஸ்துவும் இல்லை, ஆனால் அது அல்லாஹ்வுக்கு தஸ்பீகை செய்ததை தவிர அந்த தஸ்பீகை நம்மளால விளங்க முடியாது. மரம் மட்டைகளை கூட தஸ்பீகை செய்யுது. ஒரு குறிப்பு இப்படி கூட பார்த்தேன், எந்த மரம் வெட்டப்படுகிறதோ அந்த மரம் அல்லாஹுவை தஸ்பீகை செய்யாமல் மறந்து விட்டது என்று பொருள்.
அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்ய மறந்துருச்சுன்னா அந்த மரங்கள் வெட்டப்பட்டுருதான். நல்ல வேளை அல்லாஹ் நமக்கு அப்படி ஒரு தண்டனையை தரல. நாம எவ்வளவு நாளா தஸ்பீகை மறந்துதான் இருக்கோம். நமக்கு அல்லாஹ் என்ன செய்யலைங்க, அப்படி ஒரு தண்டனையை கொடுக்கல. ஆனால் துன்யாவில் எல்லா வஸ்துவும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து, மீன் கடலுக்குள் செல்ல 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 அங்கே இருக்கக்கூடிய மற்ற மீன்களின் தஸ்பீகை கேட்கிறார். அவரை அறியாமல் சொல்கிறார், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார். தப்சீரில் எழுதுறாங்க, மா அஜ்மலு முனாஜாத்திஹி, மா அஜ்மல முனாஜாத்திஹி. அவருடைய துஆ தான் எவ்வளவு அழகான துஆ. ஏன் அப்படின்னா அந்த துஆவை நீங்க கவனிக்கலாம். அவர் ஒரு நபி தானே, அவர் என்ன செஞ்சிருக்கலாம்? யா அல்லாஹ் நான் ஒரு நபி, என்ன நீ காப்பாற்றணும் அப்படின்னு அந்த நபிங்கிற அந்த பட்டத்தை கொண்டு துஆ செஞ்சிருக்கலாம். இல்ல அவர் ஒரு நபி, நிறைய ஸ்பெஷல் அமல்களை செய்திருக்கலாம். அந்த அமல்களை எதையாவது ஒன்றை தூக்கி வச்சு, யா அல்லாஹ் நான் வந்து அன்றைய தினம் உன்னை இப்படி வணங்கினேன், அதன் காரணமாக என்னை வெளியில ரிலீஸ் ஆக்கு, அப்படிலாம் துவா செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? இன்னி குன்து மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ் நான் அநீதம் செய்யக்கூடிய மக்களில் என்று ஆகிவிட்டேன், என்னை நீ காப்பாற்று. தன்னை லாலிமீன் என்று ஒத்துக்கொண்டார். பார்த்தீங்களா? இத்தனைக்கு அவர் மஅசூம், மஅசூம்னா பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்ட மாமனிதர். அவர் அந்த சூழலிலும் அல்லாஹ்விடத்தில் தன்னை ஒரு ஜாலிம், ஒரு ஒரு தப்பு செய்தவன், ஒரு குற்றம் இழைத்தவன் என்று ரப்பிடத்தில் ஒப்புக்கொள்கிற அந்த தன்மை இருக்கு பார்த்தீங்களா? அது ரொம்ப அற்புதமான தன்மை. இதைத்தான் நபி அவங்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, லா துஃபல்லிலூனி அலா யூனுஸ் இப்னு மத்தா. என்ன நீங்க யூனுஸ் இப்னு மத்தாவை விட சிறந்தவன் என்று சொல்லாதீர்கள். அல்லாஹு அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா நபிமார்கள், எல்லா ரசூல்மார்கள், மலக்குமார்கள் எல்லோரையும் காட்டிலும் சிறந்தவர்கள். அல்லாஹுக்கு அடுத்தபடியாக படைப்பினங்கள், அல்லாஹு காலிக்கு, மஹ்லூக்குகள்ல நம்பர் ஒன் சிறப்புக்குரியவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அந்த நபி அவங்க சொல்றாங்க, என்ன நீங்க யூனுஸை விட, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை விட சிறந்தவன் என்று சொல்லாதீர்கள். ஏன் தெரியுமா? நான் வந்து அல்லாஹுவை பார்ப்பதற்கு மேராஜிலே சித்ரத்துல் முன்தஹா வரை சென்றிருக்கிறேன். ஆனால் அவர் கடலின் ஆழம் வரை சென்றார், அங்கேயும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்தார். எனவே அவரை வந்து என்ன என்னை வந்து அவரோட சிறப்பாக ஆக்கி பேசாதீங்க அப்படின்னு பணிவின் காரணமாக சொன்னாங்க. ஆக மேலான பெரியவர்களே, இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த மாதிரி ஏதாவது நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னு சொன்னா, இல்லை ஒரு கஷ்டம் நீங்கணும்னு சொன்னா, நம்ம இங்கும் அங்கும் தேடிட்டு இருக்காம ஒரு இருளான பகுதியில் ரப்பிடத்துல துவா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லம் யத்உ பிஹி ரஜுலுன் ஃபீ ஷையின் இல்ல ஸ்துஜீப லஹு. எந்த மனிதரும் இந்த துஆவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். என்ன துஆ? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதுக்கு பேரே தஸ்பீஹ் யூனுஸ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்த தஸ்பீஹ். இதுல நம்முடைய மற்ற காரியங்களை நாம் அல்லாஹ்விடத்தில் இதை கொண்டு கேட்பதை விட சிரமங்கள் நீங்குவதற்கு நாம் இதை பயன்படுத்தலாம். ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஏன் ஒரு ஒரு சின்ன ஒரு வியாதியே வந்துச்சுன்னு வைங்களேன், என்ன யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். ஒரு எழுபது தடவை, எத்தனை தடவைங்க, ஒரு எழுபது தடவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. பஞ்சா பறந்து போயிடும் எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும். இது நபிமார்களின் வாழ்க்கை சொல்லக்கூடிய உண்மை தத்துவம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நபிமார்களின் வாழ்க்கை வரலாற்றை கொண்டு படிப்பினை பெற்று நம்முடைய சிரமங்களை நீக்குவதற்கு அவர்கள் கற்றுக் கொடுத்த துவாக்களை நாம் செய்து அல்லாஹ் நம்மை வாழ்வாங்கு ஆஃபியத்தோடு வாழச் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.